அன்பார்ந்த கடகம் ராசி கடகம் லக்னம் பெண் ஆண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அற்புதமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் 2024 பிப்ரவரி 29ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் பிப்ரவரி 29ஆம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அபரிவிதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருப்பது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை என்றுதான் கருதப்படுகிறது. ஏனெனில் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் சற்று தாமதப்படுவதற்கான வாய்ப்பு இந்த 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையுள்ளது என்பதுதான் கோல்சார ரீதியான விதி என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தோஷம் அற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருந்தாலும் கூட அவர் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்திலில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம் தொழில் அரசியல் விவசாயம் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனவே அப்படிப்பட்டவர் வலுவாக ராசிக்கு 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் இருப்பதால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தாமதப்படுவதால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் கண்டிப்பாக பல தடைகள் விலகி முன்னேற்றம் பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான மனோகாரகனான சந்திர பகவானும் இந்த காலகட்டத்தில் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதைவிட மிகவும் வலுவாக நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுக்கள் அற்புதமான அமைப்பில் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த இரண்டு கிரகநிலைகளும் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தோஷங்களையும் விளக்குவதோடு மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஒரு அரணாக இருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல சங்கடங்களை சிரமங்களை விளக்கக்கூடிய பங்களிப்பில் கண்டிப்பாக மிக முக்கியமான ஒன்றாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்திலிருப்பதால் வெற்றிஸ்தானம் வலுப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் கேதுவின் அமைப்பால் எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் பன்மடங்கு நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் உடைத்தெறியப்படும். எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பீதிகள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை கண்டிப்பாக ஞானகாரகரான கேது ராசிக்கு மூன்றிலிருந்து கொண்டு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சுக்கிர பகவான் சனி பகவானுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக ராகு பகவான்தான். அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிகுந்த வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு விதமான துறைகளில் ராகு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குடும்பம், தொழில், அரசியல் என அனைத்து வகையான பணிகளிலும் மிக முக்கியமான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அவ்வப்போது சில சிரமங்களை சந்தித்தாலும் அவற்றை விளக்கி கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வலுவான அமைப்பில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நான்கு கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் நன்மை நிறைந்த விஷயமாக செவ்வாய் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ஏழாமிடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சொந்த வீடு, நிலம், பொன் பொருள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். செவ்வாயுடன் இணைந்து ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாமிடத்திலிருப்பது யதார்த்தமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகளும் புதிய சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேர்தல் வெற்றிக்காக பல்வேறு வகையான புதிய யூகங்களை யுக்திகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அவற்றில் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக சுக்கிர பகவான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது.
இதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் அந்தந்த பணிகளில் மாற்றங்களை ஏற்படுத்தினால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் ராசிக்கு ஏழாமிடத்தின் மற்றும் எட்டாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் சாதகமற்று இருப்பதால் கண்டிப்பாக அஷ்டமசனியின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக இருக்கலாம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அதே நேரம் தொழில் ரீதியாக வருமானம் ரீதியாக பெரிய அளவிற்கு சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக சனிபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் சனிபகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி காலகட்டத்தில்தான் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது அஷ்டமசனியாக இருப்பதால் சிறு சிறு சிரமங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக ஏற்பட்டாலும் கூட அவற்றை கண்டிப்பாக தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது நல்லது. அதே நேரத்தில் அஷ்டமசனியின் ஆதிக்கம் குடும்ப ரீதியாக அதீதமாக செயல்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுகளை கையாளும் போது அபரிவிதமான கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஏனெனில் உறவுகள் இடையே நெரிசல் மனவருத்தம் ஏற்படலாம். எனவே இது உங்களுக்கு சற்று ஆகாத காலமென்று சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான போராட்டங்களை தீர்ப்பதற்கான வாய்ப்பு அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உறவுகளை கையாளும் போது அதீத விழிப்புணர்வுடனிருந்தால் கண்டிப்பாக இவைகளை தவிர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் அதிகாரத்தையும் ஆளுமை தன்மையும் செலுத்தக்கூடிய ராஜகிரகமான முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் சனியுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அரசாங்க சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். திட்டமிட்ட செயல்களை செயல்படுத்தும் முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். சிறு வேலைகளை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே கவனத்துடன் செயல்படுதல் மிக அவசியமாகும். என்பது மட்டுமில்லாமல் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதீத விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் புத்திகாரகராக கல்விகாரகராக வித்தைகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உணர்ச்சிவசப்படக்கூடிய வகையில் பல சம்பவங்கள் நடைபெறலாம். எனவே உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் அவைகள் காலப்போக்கில் கண்டிப்பாக மாறிவிடும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் பகவான் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான கிரகநிலைகளின் அமைப்புகளை உணர்ந்து அவைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை அடைந்து செயல்பட்டால் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கை இனிதாக இருக்கும்.
மேலும் இந்த வார காலகட்டத்தை இனிமையாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் அல்லது சனிபகவான் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் சனிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இவ்வாறாக செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.